வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு பரபரப்பான ஒரு நாளாக இருக்க போகுதுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒன்று, மன உளைச்சலை எனக்கு அதிகமாக கொடுக்குற சுமினால் நான் மண்டையை போடணும் இல்லையா, இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். விவாகரத்துங்கிற ஒரு விஷயத்தை நான் கையில் எடுத்துட்டேன். என் கடவுள் மேலே சத்தியமாக, எங்கள் அல்லா மேலே ஆணையாக, என் தலை மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக காலையிலே வக்கீல்கிட்ட நான் பேசிட்டேன். ஏன்னா தினம் தினம் சுமினால் எனக்கு டார்ச்சர் அதிகபட்சமாக போய்க்கிட்டே இருக்குது. ஏன்னா அவள் எப்படின்னா, இப்போ இவன் இந்த நகை நட்டு வாங்குறது, வண்டி வாங்குறேன்னு சொல்கிறது, இவன் இந்த பிரியாணி வீடியோ போடுறது, இப்படி இவன் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது அவளுக்கு அங்கே யாரோ குருவை போட்டு விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உன் புருஷனை அவள் வச்சுக்கிட்டு அவள் சந்தோஷமாக வண்டி வாங்க, நகை வாங்க, வீடியோ போட, பிரியாணி கிண்டன்னு சொல்லி சந்தோஷமாக இருக்காங்க. நீ எதுக்கு இங்கே இழிச்சவாத்தனமாக இருக்க, போய் ஏதாவது ஒன்று பண்ணு, அவனை தூக்கி உள்ளே வை, இல்லைன்னா அவளை தூக்கி உள்ளே வைன்னு சொல்லி யாரோ ஐடியா கொடுத்துருக்காங்க போல். இந்த அம்மா காலையிலே உட்காந்துக்கிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டு, நான் சூர்யா வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறேன், உறவுகளே இன்று பாருங்கள் ஒரு மிகப்பெரிய பரபரப்பான திருப்பம், இன்றைக்கி நான் வந்து முடிவு கட்ட போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு காலையிலே வந்து இப்போ வீடியோ போட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு என்னை மன உளைச்சலுக்கு பயங்கரமாக ஆளாக்கி விட்டுட்டான். எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க சுமி மட்டும்தான். ஏன்னா இவ வந்து ஒன்று எனக்கு உத்தமையாக இருக்கணும், இல்லை என் குடும்பத்துக்காக இருக்கணும். <clears throat> இவ மாத்திரம் உட்காந்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் லைவில் சுகையில் சுகையில் சுகையில்னுக்கிட்டே இருப்பாளாம். கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு என்னை திட்டுவாளாம், சூர்யாவை திட்டுவாளாம். என்னப்பா மோட்ரு சவுண்டா ஆஃப் பண்ணிட்டியா திட்டுவாளாம். ரெண்டாவது எங்களை எங்களை பற்றியே பேசி டெய்லி வீடியோ போடுவாளாம், கண்டென்ட் போடுவாளாம். நாங்கள் எல்லாத்த விட்டு ஒதுங்கி நாங்களாக ஏதோ ஒரு பிரியாணி வீடியோ போட, ஏதோ வந்து எங்களுக்கு தெரிஞ்ச விழாக்கு போட, எங்களுக்கு நாங்களே பேசிக்கிட்டு போனாலும் எங்களை விட மாட்டேங்கிறா. சும்மா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறா. இவ ஒன்று எனக்கு பொண்டாட்டியாக இருக்கணும், இல்லையா நான் கை கழுவி விடுறேன், எங்கே கையெழுத்து போட சொல்றியா, கையெழுத்து போடுறேங்கிறேன். இப்போ கூட காலையில் பேசிட்டேன். இந்த இந்த பிரச்சனையை வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நான் தான் முடிவெடுக்கணும். சூர்யா கூட காலையில என்கிட்ட சொல்லிட்டா ஒரே வார்த்தையில், எப்பா இவளை இப்படியே நீ போட்டு இழுத்துக்கிட்டே திரிய போறியா, இவ தான் உன்னைய கொல்றதுக்கு முழுவும் முழு ஆளாக இருக்கா. நான் கூட என்னால் கூட உனக்கு ஒரு நேரம் சண்டை வருது, ஒரு நேரம் வந்து அமைதியாக நீ போயிடுற, பிரச்சனைகளை வந்து முற்றுப்புள்ளி வச்சிடுற. ஆனால் இவ தினம் தினம் உன்னைய டார்ச்சர் பண்ணுறான். காலையில் எந்திரிச்ச உடனேயே ஏழு மணி ஏழரை மணிக்கெல்லாம் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு நான் வந்துக்கிட்டு இருக்கேன், நான் அங்கே போகிறேன், நான் இங்கே போகிறேன், நான் காவல் நிலையத்துக்கு போகிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி என்னைய போட்டு மண்டையை போட்டு டார்ச்சர் பண்ணுறான். இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கு வந்து என் வேலையை பார்க்க விட மாட்டேங்கிறான். ஒன்று என்னை என் வேலையை பார்க்க விடு, இல்லை சுகையில் கைகளை விட்டுட்டு நீ முழுசாவா, எதனால் அந்த பிரச்சனை? இப்போ நான் ஏன் வீட்டுக்கு வராமல் நான் த இங்கே வந்து இருக்கிறதுக்கு காரணம் என்ன? முழுக்க இங்கே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? முந்தியாவது வீட்டுக்கு அப்பப்போ வருவேன், போவேன், ஏதாவது வாங்கி கொடுப்பேன், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாத்த விட்டு விளக்க வச்சதுக்கு காரணம் யாரு? அந்த சுகைல்ங்கிறவன் தானே. நீ எவ்வளவு நடிப்பு நடிக்கிற, எனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற, நகை வாங்க கூட்டு போகும்போது மாத்திரம் நடிக்கிற, அவனை தூக்கி பிளாக்ல போட்டேன், அவனுக்கு எனக்கு சண்டைங்கிற, அதுக்கப்புறம் எல்லாம் வாங்கி முடிச்சு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி அவனை அவனுக்கே ஸ்பேனரை கொடுத்து உன் லைவ்ல கூ கூட்டு உட்கார வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் கொஞ்சுறீங்க, கொலாவுறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை கழுவி கழுவி ஊத்துறீங்க. நாங்கள் உங்கள் பஞ்சாயத்தை வேணாலும் ஒதுக்கி போனாலும் விட மாட்டேங்கிறீங்க. இப்போ அவள் பிளான் என்ன தெரியுமா? இங்கெல்லாம் அவள் வரமாட்டான், நேராக கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருப்பான் நேரம். ஏன்னா மணி இப்போ பத்து மணி ஆக போகுது, வீடியோ போடுற டைம். நான் எப்பயுமே இங்கேருந்து ஒம்போதரை கிளம்புவேன், பத்து மணிக்கு அங்கே போவேன், அரை மணி நேரம் வீடியோ எடுப்பேன், பத்தரைக்கு போஸ்ட் பண்ணுவேன், பதினோரு மணிக்கு வீடியோ போஸ்ட் ஆகும். அந்த டயத்தை கணக்கு பண்ணி அவள் வீட்டிலேருந்து கிளம்பி கூடல் நகர்லேருந்து சுப்பிரமணியபுரம் வந்து என்னைய அங்கே வந்து ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி என்னை பிடிச்சி நேராக என்னை வந்து ஒரு வண்டியிலையோ இல்லை வந்து ஆட்டோலையோ கூட்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சு முந்தி பண்ணுவா பாருங்க. முந்தி இப்படித்தான் நான் ரொம்ப அவ அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். உங்கள்கிட்ட உண்மையை சொல்கிறேன், ரகசியத்தை. முந்தியெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது ஒரு ஏதாவது ஒரு பஞ்சாயத்துனா என்னை கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுட்டு வீட்டை விட்டே வெளியே விடுறதே கிடையாது. அதுக்கு பேர் தான் ஹவுஸ் அரெஸ்ட்டு. அந்த வேலையை பூரா இவ பார்த்துக்கிட்டு இருந்தா. திருப்பி இப்போ அதே வேலையை இப்போ பார்க்க போகிறான். நான் இப்போ அங்கே போகணும், வீடியோ போடணும். இவ அப்படியே சத்தம் இல்லாமல் வந்து என்னைய கூட்டிகிட்டு போய், ஏன்னா இங்கே வரமாட்டா. காரணம் என்னென்னா, ஏற்கனவே இவ மேலே இங்கே ஒரு எஃப்ஐஆர் இருக்குது. எஃப்ஐஆர் போட்டு அதில் வந்து இவளுக்கு கோர்ட்லேயும் இப்போ வாய்தா வாய்தா அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. அடுத்த வாய்தா அந்த நவம்பர் நாலாம் தேதி போகணும். ஆக அங்கே இங்கே வந்தால் பிரச்சனை ஆகும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ரிமாண்ட் அடிச்சு விட்ருவாங்க. ஏமா ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் சொல்லி தானே எஃப்ஐஆர் போட்டு விட்ருக்கோம், ஆள் இல்லாதப்ப வீட்டுக்கு வந்தப்பவே உனக்கு எஃப்ஐஆர். இப்போ நாங்கள் ரெண்டு பேர் வீட்டில் இருக்கும்போது நீ அங்கேருந்து இங்கே வந்து தகராறு பண்ணால் உன்னைய சும்மா விட்ருவாங்களா? கண்டிப்பாக ரிமாண்ட் அடிப்பாங்க. அதனால் அவள் கண்டிப்பாக அங்கே வரமாட்டா. அந்த அளவுக்கு அவள் வந்து கேனச்சிரிக்கி கிடையாது, அறிவோடு தான் வேலை வாப்பா. இவ பிளானை நான் சொல்கிறேன். அங்கே எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போவேனா, அங்கே இவ வர்றதான் என்னை அப்படியே கூட்டிகிட்டு போய் வீட்டில் வச்சு அடைச்சி போட்டுட்டு, இவ சொல்கிறா இல்லை சூர்யா அடிக்கடி, தைரியமான ஆளாக இருந்தால் உன் புருஷனை நீ வந்து பிக்கப் பண்ணி வச்சுக்க, உன் புருஷனை வந்து நீ காப்பாற்றிக்க, உன உனக்கு பு புத்திசாலித்தனம் இருந்தால் துணிச்சல் இருந்தான்னு சொல்கிறாள்ல, இவ சவால் விடுறாள்ல, அதுக்காகவே வேணும்னே என்னை எங்கள் அம்மா வீட்டிலேருந்து அப்படியே கூட்டிகிட்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சு அடைச்சி, நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இப்போ எல்லாத்துக்குமே சொல்கிறேன், ஒருத்தனை கூட்டு போய் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி அடைச்சு அவன்கிட்ட அன்பை வாங்க முடியாது. அன்புங்கிறது தன்னால் வரணும். இப்போ நான் வந்து ஒரு அன்பு வச்சுருந்தேன். இந்த சுகைலுங்கிற கேரக்டர் எப்போ வந்துச்சோ அன்னையோட அவளை முழுக்க முழுக்க நான் தலைமொழிகிட்டேன். இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அவள் எப்படின்னா கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசைங்கிற மாதிரி பணத்துக்காக என்னைய பார்க்குறான், காதல் பண்ணுறதுக்கு அவனை பிடிச்சிருக்கான். இவெல்லாம் அப்படி இருக்காளா என்னைக்காவது? நான் தான் ஆறு வருஷமாக பார்த்தாச்சு, ஏழு வருஷமாக பார்த்தாச்சு. நானா அவ, அவனா நான், எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நாங்கள் வாழ்க்கையை கொண்டுகிட்டு போய்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இதில் ஊடால வந்து இப்போ இவ்வளோ பிரச்சனை பண்ணணுங்கிற வேண்டிய அவசியமே கிடையாது. சுகைலுங்கிற கேரக்டர் வந்துட்டான்ல, ஒன்று அவன்கிட்ட சொல்லி உனக்கு வேண்டியதை செஞ்சுட்டு உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு போ. இல்லையா என் மகனுக்கு சின்னவனுக்கு எப்படி கல்யாணம் முடிச்சு வைக்கணுங்கிறது எனக்கு தெரியும். அவனை வந்து நான் வந்து கரை சேர்க்கறது இப்போ ஓ நீ கூட இருக்கிற வரைக்கும் அவனுக்கு கல்யாணம் ஆகாது நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து தகப்பன் கூட எப்படி போயிட்டாலும் பரவாயில்லன்னு விட்டுருவாங்க. ஒரு ஆம்பளை ஆயிரம் தப்பு பண்ணாலும் இந்த மீடியாவோ இந்த உலகமோ சரி அந்த ஆளு தான் அப்படி புத்திக்கிட்டு போயிட்டேன், பப்பாட்டியே கதி கூத்தியா வீடுன்னு போயிட்டேன், சரி நான் இவ அவங்க வீட்டிலையாவது அந்த அம்மாவாவது ஒழுக்கமாக இருக்குது, இந்த அம்மாவோட முகதாட்சணிக்காவது நம்ம பொண்ணை கொடுப்போம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம், பாவம் அந்த பையலும் ப இதாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று செய்வாங்க. ஆனால் நீயும் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு ஒரு நான் வந்து சுகைலு சுகைலுன்னு சொல்லி புச்சுக்குட்டி புச்சுக்குட்டி லவ் you love யூன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா எந்த பொண்ணு வீட்டுக்காரவங்க எந்த சம்பந்தக்காரவங்க நம்மகிட்ட வந்து சம்பந்தம் பேச வருவாங்க? கொஞ்சம் யோசித்து செயல்படணுமா இல்லையா? தப்பை பூரா உன் மேலே வச்சுக்கிட்டு என்னைய குற்றம் சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் காலையிலேயே சொல்லிட்டேங்க, என் வக்கீலை கூப்பிட்டு பேசியாச்சுங்க. எப்பா இனிமே இந்த பஞ்சாயத்தே வேணாம். சூர்யா என்கிட்ட ப பல தடவை சொன்னேன், அப்போல்லாம் நான் கேட்கல. இப்போ தான் இதில் நான் முழு முழு வீச்சா முழு மூச்சாக நான் இறங்குறேன். என்னாண்டா விவாகரத்து கொடுக்க போகிறேன் கண்டிப்பான முறையில். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தலை மேலே சத்தியமாக, கடவுள் மேலே ஆணையா, அல்லா மேலே ஆணையா, எங்கள் அம்மா மேலே ஆணையா, காலையிலேயே வக்கீலை கூப்பிட்டு நான் பேசிட்டேன். இந்த மாதிரி வந்து பிரச்சனையை சும்மா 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 வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே இப்படி தான் ஒரு தடவை ஜெயந்திபுரம் ஸ்டேஷனுக்கு போய் பிரச்சனையை வச்சாங்க. அப்பையும் சமரசமாக வந்து கூப்பிட்டு வந்தவன் நான் தான். திருப்பி பார்த்தா இப்போ ஒரு போன வாரமும் அதே மாதிரி தான் போய் பிரச்சனையை வச்சாங்க. அப்பையும் வந்து காவல்துறை வந்து ரொம்ப கண்டிப்போடு தான் சொல்லி அனுப்பி விட்ருக்காங்க. ஏம்மா சும்மா சும்மா வந்துக்கிட்டு இந்த மாதிரி பஞ்சாயத்து வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏற்கனவே ஒரு தடவை பிரச்சனை பண்ணீங்க, நாங்கள் அப்போவே வந்து அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொன்னோம், நீங்கள் அசால்ட்டாக விட்டுட்டீங்க. அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே வாய்ப்பாக இருந்துச்சு. பழ நழுவி பாலில் விழுந்த கதையாக அவங்க நேராக உங்களை வந்து குடிச்சிட்டு வந்து உங்கள் வீட்டு வாசலில் தகராறு பண்ணாங்க. அப்போ எஃப்ஐஆர் போடாமல் விட்டுட்டீங்க. இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு திருப்பி வந்துக்கிட்டு பஞ்சாயத்தை இழுக்கிறீங்க. இதுக்கு நாங்கள் ஆள் கிடையாது, எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, கிளம்புங்கன்ட்டாங்க. இதை வச்சு நாங்கள் கேஸும் போட முடியாதுன்ட்டாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ எந்த அர்த்தத்தில் இப்போ நான் இங்கே வர்றேன், நான் சூர்யா வீட்டுக்கு வர்றேன், நான் திருநகருக்கு போகிறேன், நான் காவல் நிலையத்தில் சொல்லுவேன்னா எப்படி சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்? உன் மேலே ஏற்கனவே எஃப்ஐஆர் போட்டிருக்கும்போது நீ எப்படி மாதிரி எஃப்ஐஆர் போடுவ? போடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி நானே நேராக சொல்லிடுவேன் அங்கே வந்து, இங்கே வாங்க சார், இவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏற்கனவே ஸ்டேஷனில் வச்சு உன்னைய பொண்டாட்டி இல்லைன்னு சொன்னவன் தான் நான். அப்போ கூட அதை ஏன் சொன்னோம்னு எனக்கு உறுத்துச்சு. ஏன்னா அப்போ அந்த சுகைலுங்கிற கேரக்டர் கிடையாது. இப்போலாம் என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் ஆணித்தரமாக ஒரே வார்த்தையில் சொல்லிடுவேன், இவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது சார், இவ யாருன்னு எனக்கு தெரியாது, அப்படி இவ என் இவர் தான் என் புருஷன், நான் தான் பொண்டாட்டின்னு சொன்னால் ஆதாரத்தை போட சொல்லுங்க, இல்லை ஆதார் கார்டை போட சொல்லுங்க, இல்லை ஏதாவது ரெக்கார்டு பூர்வமாக எதையாவது காட்ட சொல்லுங்க. எதுவுமே இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இவ எப்படி என்னை வந்து புருஷன், எனக்கு ஜீவானம்சம் கொடு, எனக்கு வந்து அதை பண்ணு இதை பண்ணுன்னு என்கிட்ட எப்படி கேட்கலாம்?
அவள் நகை வாங்குறான்னா அவள் கஷ்டப்பட்டு வாங்குறான். அவள் ஒன்றுக்கு மூணு சேனல் வச்சுருக்கா, ஃபேஸ்புக் வீடியோ போடுறா, இன்ஸ்டாகிராமில் வந்து ஷார்ட்ஸு போடுறா, ரீல்ஸு போடுறா, நாலு பக்கமும் போய் வீடியோ போட்டு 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 அவள் தேவைக்கு அவள் சம்பாதிக்கிறான். விழாக்கு போடுறா, பிரியாணி கிண்டுறா, ஒன்றரை மணி நேரம் அவள் உட்காந்து பிரியாணி கிண்டணும்னு அவளுக்கு தேவையா? ஏன் உட்காந்த இடத்துல ஏன் அவன் நினச்சிருந்தா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சிங்கப்பூருக்கு போ போயிட்டு வந்தவ அவள் அதே மாதிரியே வந்து வாழ்ந்துருக்கலாம்ல. பல பேர்கிட்ட வந்து அவளை தான் சொல்கிறாள், எனக்கு ரியல் எஸ்டேட் அதிபரை தெரியும், எனக்கு அரசியல்வாதிகளை தெரியும், நான் எப்படி வேணாலும் சம்பாரிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாள். அதை மாதிரி அவள் போனாளா? இல்லை நான் தான் அவளை போக விட்டேனா? உழைக்கிறோம்ல, இதுவும் யூடியூப்பில் ஒரு வருமானம் தானே, சும்மாவா கொடுப்பாங்க காசு? நைட்டு வரைக்கும் உட்காந்து பத்து டு பதினொன்று நான் லைவு போட்டு நான் முடிக்க பதினோரு மணி, அவன் ஒம்பது டு பத்து லைவு, ஆறு டு ஏழு நான் லைவு, மத்தியானம் பார்த்தா கமாண்டு வீடியோ, காலையில் பார்த்தா இப்போ ஒரு வீடியோ, இதில் ஃபேஸ்புக்குகளுக்கு வீடியோ, சும்மாவா இருக்கும்? ஒரு மனுஷன் எவ்வளோ கற்பனை திறனை ஓட்டி எவ்வளோ பிரச்சனைகளை எல்லாம் பேசி என்னையும் அவள் போய் கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுகிறா, அவளை நான் பேச, இதில் எவ்வளோ சண்டைகள் வந்து நெ நிஜமாக நடக்குது, எவ்வளோ பிரச்சனை நடக்குது, எல்லாத்தையும் சமாளித்து தானே சம்பாதிக்கிறோம். சும்மா ஒன்றும் வரல. எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு விஷயம் அதில் எத்தனை வந்து வீடியோக்களுக்கு ஸ்ட்ரைக் விழுகுது, எவ்வளோ ரிப்போர்ட் விழுகுது, எல்லாத்தையும் சமாளித்து இந்த வீடியோக்களை பூரா நாங்கள் கரை சேர்த்து மாதம் மாதம் ஒரு மாதத்தை ஓட்டுறது எங்களுக்கு ஒரு வருஷம் ஓட்டுற மாதிரி. அவ்வளோ தூரம் நாங்கள் கஷ்டப்படுறது எங்களுக்கு தான் தெரியும். இவளும் எங்களை பேசி தான் சம்பாதிக்கிறா, வீடியோ போடுறா, நல்லா சம்பாதிக்கிறா. மாதம் மாதம் நான் வேற இப்போ பணம் தர்றேன் இருக்கேன். பத்தாயிரரூவா இருபது ரூபா கேட்டால் பத்து ரூபா தர்றேன்ட்டேன். இது போக வந்து உட்காந்துக்கிட்டு நான் ஒரு வீடு பிடிக்க போகிறேன், நான் புதுசாக வீடு வாங்க போகிறேன், ஒரு இஎம்ஐக்கு எனக்கு நீ தான் தரணும், எதை எதேதோ என்னை என் மேலே திணிக்கிறா. எனக்கு ஆயிரத்தெட்டு கடன்கள் இருக்குது, இஎம்ஐ கட்டணும், இன்னும் நிறையா இருக்குது. என் மகனுக்கு வண்டிக்கு காசு கொடுக்கணும், அவனுக்கு அவன்கிட்ட வாங்கின ஃபோனுக்கு காசு கொடுக்கணும், இது போக எங்களுக்கு வீட்டு வாடகை இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. கோர்ட்டுக்கு போகணும், கோயம்புத்தூர் வாய்தா வந்தால் போகணும், வக்கீலுக்கு போகலைன்னா பெட்டிஷன் போட்டால் பீஸு கொடுக்கணும், இதே மதுரை கேஸுக்கு பெட்டிஷன் போடணும், பெட்டிஷன் போடலைன்னா அவன் நேரில் போய் ஆஜராகணும். அடுத்தடுத்து எங்களுக்கு ஏகப்பட்ட செலவுகள் இருக்கா இல்லையா? அப்படி இருந்தால் ஐடியா கொடுத்துட்டேன். நேற்று முத கொண்டுங்க ஒரு சின்ன விஷயம், இவ எவ்வளோ பெரிய ஒரு சோம்பேறிங்கிறவ சுமிங்கிறவ சோம்பேறிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நேற்று ஒரு தங்கச்சி மத்தியானம் எனக்கு ஃபோன் பண்ணிச்சு, உங்களுக்கே தெரியும். அண்ணே நானும் அந்த ஏரியாவில் தானே இருக்கேன், என் தம்பி ஒரு பையன் வந்து வீடு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த வீடை வந்து நீங்கள் விற்கணும்னு சொன்னீங்களே, வீட்டுக்கு ஆள் வர்றாங்கண்ணே, கொஞ்சம் சுமி அண்ணிக்கிட்ட சொல்லி அந்த வீடை வந்து பார்க்க வர்றாங்க, எத்தனை மணிக்கு வரலான்னு சொல்லி தாங்க கேட்டாங்க. நானும் உடனே போன படுறேன். சூர்யாவுக்கு இது நல்லா தெரியும். உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் இப்போதைக்கு வர வேணாம், வீடு சுத்தம் இல்லை, வீடு பூரா நூலாம்படையாக இருக்குது. எப்போ சொல்லிட்டு வந்தேன்? கிட்டத்தட்ட நான் ஒரு மாதத்துக்கு முன்னால் நான் போனேன் பார்த்தீங்களா, பர்த்டே கேக்கு வெட்டுற அன்னைக்கு சொன்னதுங்க, வீடை சுத்தம் பண்ணுப்பா, ஒற்றையாக இருக்குது, க்ளீன் பண்ணுப்பான்னு சொன்னதுக்கு இப்போ வரைக்கும் அந்த வீடை சுத்தம் பண்ணலைங்க. ரெண்டாவது, ஒரு வீடு வந்து பார்க்க வர்றாங்கன்னா வீடு சுத்தமாக இருந்தால் தான் உள்ளக்கவே நுழைய முடியும். வீட்டு வாசலில் பார்த்தா ஒரு நாய் பத்து குட்டியை போட்டு வச்சிருக்கு. அதை பூரா பராமரிக்கிறேன்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு ஒரே கவுச்சி வாடை, பால் வாடை. என் பேரே அந்த வீட்டுக்கு தான் வர்றேன். ஸ்கூல் விட்டு ப படிக்கிற பையன், சின்ன பையன், ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்? என் பெரிய மைண்டே நான் சொல்லிட்டேன், தயவுசெய்து அந்த வீட்டுக்கு அவனை விடாதன்ட்டேன் நான். ஏன்னா குழந்தைகளுக்கு எதுனாலும் தாக்கும். ஒரு ஒரு சின்ன நாய் குட்டி ஏதோ ஒன்று தூக்கி அவன் விளையாடுற நேரம் ஒரு கடிச்சு கிடிச்சு பிடிச்சி ஏதோ ஒன்று. இந்த காலத்தில் எல்லா வியாதிக்கும் மருந்து இருக்குது. ரேபீஸ்க்கு மருந்து இருக்கா? கிடையாது. எதுனாலும் வந்து இப்போ நானே எங்கள் பப்பு பிறந்ததுக்கே அன்னைக்கு இந்த தும்மலை கேட்டுக்கங்க, இந்த பாருங்க, பப்பு பிறந்ததுக்கே நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். ரேபீஸ் நம்மளுக்கு அட்டாக் ஆயிருக்குமோ, ஊசி போட்டோமே, டிடி இன்ஜெக்ஷன் தான் போட்டிருக்கோம், ரேபீஸ் இன்ஜெக்ஷன் போடலையே போடலையேன்னு சொல்லி அவ்வளோ பயந்துக்கிட்டு இருந்தேன். இவன் என்ன பண்ணுறா, ஒரு வீடை வந்து ஒரு சுத்தம் கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளே பார்த்தா நாய், பத்து நாய் குட்டி போட்டு அது பூரா சுற்றிக்கிட்டு கிடக்கு. அதுக்கு பால் வச்சா அது மேலே அதில் அந்த தட்டில் ஊற்றி வைக்கும் போதே அதில் பூரா ஏறி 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 ஒன்றோட ஒன்று அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு குடிக்குதா, அங்கே பூரா ஈ முக்கிது, ஒரே கொசுவு. அந்த இடத்த க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணின்னு சொல்லி ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். சுத்தம் கிடையாது, சுகாதாரம் கிடையாது, பேர பிள்ளையில பேணி வளர்க்கணுங்கிற அக்கறை கிடையாது. முழுக்க முழுக்க காதல் பண்ணுறதுக்கு மாத்திரம்தான் இவங்களுக்கு நேரம். கல்லு கேம் விளையாடுறது, அதுவுமே நான் நான் போனால் என் முன்னால் கல்லு கேம் விளையாடுறது, அதை தவிர்த்து மீதி பூரா கள்ள காதல் தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கு, கல்லு கேம் கிடையாது. இவளத்துக்கு இவ ரொம்ப தோதா போச்சு. இப்போ முந்தியாவது கீம ரூமு வீடு மாத்திரம்தான் இருந்துச்சு. மாடியில் என் பெரிய மையன் இருந்தேன். திடீர்னு அவன் எப்போ வேணாலும் கீழே வருவான், இல்லை ஏதாவது திட்டுவான், இல்லை அடிப்பான், ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகும். ஆனால் இப்போ இவளுக்கு எல்லா விதத்துலையும் தோதா போச்சு. பழம் நழுவி பாலில் விழுந்து, அதுவும் நழுவி வாயில் விழுந்த கதையாக இவளுக்கு மாடி வந்து இவளுக்கு தொக்கா போச்சு. அழகாக மாடிக்கு போக உட்காந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கடலை போட, வீட்டு வேலையே பார்க்கறதில்ல. இந்த மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அவங்ககிட்ட நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் பேசுகிற நேரத்துக்கு அந்த நேரத்துக்கு வீடை க்ளீன் பண்ணலாம், ஒரு ஃபேனை துடைக்கலாம். கேட்டால் என்னமோ அந்த பழமொழி சொன்ன கதையா, ஆட தெரியாதவனுக்கு தெருக்கோணலுங்கிற கதையா, ஒற்றை குச்சி இல்லை, மேலே க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டூல் இல்லை, என்ன அதுக்கு பேர் என்ன கோக்காளியா, அது இல்லை, கோக்காளி இல்லை, நாற்காலி இல்லை, ஸ்டூல் இல்லைன்னுக்கிட்டு கதை சொல்கிறான். ஏன் ஒன்றுக்கு ரெண்டு பையில இருக்கான் இல்லை, ஒற்றை குச்சியை வாங்கிட்டு இல்லை நான் கூட வாங்கி தரேன், இல்லை நான் கூட எனக்கு கூட டயத்தை கொடு, நான் கூட ஒற்றை அடித்து வெள்ளை அடிக்கிறேன், எது வேணாலும் பண்ணுறேன், வீட்டை மாத்திரம் சுத்தம் பண்ணாதான் வீடு விற்கும். அப்புறம் உட்காந்துக்கிட்டு நான் சுடுகாட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு மன உளைச்சல் ஆகுது, எனக்கு வேறு வீடை பாரு பாருன்னா எப்படி பார்க்குறது? முதல்ல ஆரம்ப புள்ளி முதல் கோணல் முற்றிலும் கோணல்பாங்க. முதல்ல நீ வீடை சுத்தமாக வச்சுருந்தாதான் வீடை வாங்க வர்றவனும் வீடு நல்லா இருக்குது, ஒரு மகாலட்சுமி கடாட்சமாக இருக்குது, லட்சுமி கடாட்சமாக இருக்குன்னு சொல்லி வீட்டை விலை பேசுவேன். நீ வீட்டுக்குள்ளே நுழையும் போதே பத்து நாய்க்குட்டி ஊடால குறுக்க போனால் எவன் வருவேன்?
வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா ஒரே கவுளு வாடை அடித்தா எவன் வீடை வந்து பார்ப்பேன், மூக்கை பொத்திக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. உன் வீட்டை உன் வீடு வேணாம் ஒன்று வேணாம் போமா. கக்குசை போய் பார்த்தா நான் கழுவி விட்டு வந்தது எப்போ, ஆறு மாதத்துக்கு முன்னால். இவ கூட ஒரு நாள் சண்டை போட்டு போனேன் பாருங்க, அப்போ கழுவுனது. இப்போ வரைக்கும் அந்த கக்குசு ரொம்ப நாறி போய், நான் ஏன் தெரியுமா இங்கேருந்து போக மாட்டேங்கிறேன்? நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்கல்ல, ஏன் சூர்யா கூட சண்டை போட்டால் நைட்டு ஒரு நைட்டு கூட ஏன் உங்கள் வீட்டில் போய் தங்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி எல்லாம் கேட்குறீங்களே. தங்குற மாதிரி அந்த வீடு இருக்குது. கக்குசுக்கு போனால் கிருமி பூரா பார்த்தா ஒரே ஆசிட் ஊற்றுனா கூட அழுக்கு போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு கக்குசு நாறி போய் கிடக்கு. பெட்டில் படுக்க போனால் பெட் அந்த பெட்டு மெத்தை கிட்டத்தட்ட வாங்கி போட்டு எத்தனை வருஷம், பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு அந்த மெத்தை. அதை விட பார்த்தா ஏசி கிடையாது. ஏசியை கூட விடுங்க, எனக்கு தேவை கிடையாது. நான் சும்மா கூட படுப்பேன், நான் ஒன்றும் பகுமானம் பண்ண போகிறது கிடையாது. ஒரு சுத்தம் வேணாமா வீடுன்னு? ஒரு அமைதி இல்லாத, ஒரு சுத்தம் இல்லாத ஒரு சுடுகாட்டுக்கிட்ட இந்த புண வாடையில் நான் ஏன் இருக்கணும்? உங்களையும் அங்கே இருன்னு சொல்லலை நான். வீடை மாற்றுங்க, வேறு பக்கம் போங்க, நல்ல வீடாக பாருங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். ஏன் பத்தாயிரரூவா நான் கொடுக்குற காசை, நான் யூடியூப்பில் வர்ற காசை அதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் வீட்டு செலவுக்கு தான் வச்சுக்கிறணுமா? நான் ஒரு பத்து ரூபா போடுறேன், நீ ஒரு அஞ்சு ரூபாயை போடு, பெரியவன்ட்ட ஒரு அஞ்சு ரூபாயை வாங்கு. மாதம் இருபதாயிரம் ரூபா இஎம்ஐ கட்ட மாட்டீங்களா இந்த காலத்தில்? அழகாக கட்டி ஒரு வீடை பிடிங்க. சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க வருஷம் பூரா. எங்களை வந்து வம்புழுக்கிறதுக்கு மாத்திரம் உங்களுக்கு நேரம் கிடக்குது. அந்த வீட்டை சுத்தம் பண்ண நேரம் இல்லை, அந்த வீடை ஒருத்தவங்க பார்க்க வர்றேன்னு சொன்னால் அதை காட்டுறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் சண்டை போட்டுட்டு இங்கே வந்து இவ கூட கட்டி ஏறுறதுக்கு உனக்கு நேரம் இருக்குது, பிரச்சனை பண்ணுறதுக்கு உனக்கு நேரம் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு உனக்கு நேரம் இருக்குது. காலையிலே இந்த சொன்னா, ஏன் ஏப்பா அவளுக்கு என்ன ஒரு வேலை இல்லையா? முந்தி தான் செட்டப் கிளவி இருந்தா, அந்த பெட்ரோல் பிச்சை. நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயந்து பயந்து நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் ஜெயிலுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அவள் போயிட்டான்னு சொல்லி இப்போ நிம்மதியாக வந்து நம்ம ஒரு நாலு காசை சம்பாதிக்கிறோம். அவளையும் அதே மாதிரி நல்லபடியாக வீடியோ போட்டு சம்பாரித்து போக சொல்லேன். எதுக்கு சும்மா சும்மா உட்காந்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு, S P office, collector office, commissioner ஆஃபீஸுன்னு ஏப்பா இவ சுற்றுறா? இப்போ நம்ம வேணா அவள் பிரச்சனையே பேச வேணாப்பா, அவகிட்ட சொல்லு. அதே மாதிரி அவனும் பேசக்கூடாது. சுகைலுங்கிறவனும் ஊடால வந்துட்டு உட்காந்துக்கிட்டு பத்து பாட்டிலு எட்டு பாட்டிலு கூத்தியா, அப்போ என்னைய வந்துக்கிட்டு புரோக்கரு மாமா பைய, இந்த பேச்சே பேசக்கூடாது. இதோட நிப்பாட்டிக்கங்க. ஒரே தீர்வு என்னன்னா, உன் வேலையை பாரு, உனக்கு திறமை இருக்குல்ல, தனியாக வீடியோ போடு, விலாக் போடு, உன் வீட்டில் நடக்கிற சம்பவங்களை எடுத்து பேசு, இல்லை எங்கேயாவது போய் கூட நாலு நாலு சுற்றி பாரு. உனக்கு போய் நான் எல்லாம் நல்லது பண்ண நினச்சேன் பாரு, நான் என்னங்க தப்பு பண்ணேன்? என் தங்கச்சிகள்கிட்ட கேட்குறேன், இந்த ஒரு விஷயத்துக்கு மாத்திரம் நீங்கள் பதில் சொல்லுங்கள். எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவ நகை கேட்குறா, கூட்டு போய் இவளுடைய அந்த டைமண்டை மாற்றிட்டு, சரி நம்ம பொண்டாட்டி தானே நல்லா இருக்கட்டும், நாளைக்கு ஒரு பொருளாக்கி கொடுப்போம்னு சொல்லி தானே இவளுக்கு என்ன செய்கிறேன்னா அதே மாதிரி பக்குவத்தோடு தானே அவளுக்கும் போய் அந்த மூணு பவுன் நகையாக வந்து மாற்றி கொடுத்தேன். கழுத்தில் என்ன போட்டிருந்தா, ஒரு பவுன் போட்டிருந்தா, அதை வந்து ஒன்னே முக்கால் ஆக்குனேன். திருப்பி அதை கொண்டு போய் பிரேஸ்லெட்டையும் அந்த பிளாட்டின இதையும் டைமண்டையும் போட்டுட்டு இப்போ மூணு பவுன் ஆக்கி கொடுத்துருக்கு.
நல்லது தானே பண்ணுறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வீட்டை வீப்பா, வேறு இடத்துல வீடு பிடிப்பா, இஎம்ஐ நான் கட்டுறேப்பா, இல்லைன்னா உனக்கு யூடியூப்பில் கொடுக்குற அந்த பத்தாயிரம் ரூபாயை தர்றேன், அதை வச்சு மேற்கொண்டு போட்டு கட்டுங்கப்பான்னு சொல்லியாச்சு. அது போக இவளுக்கு டூ வீலர் இருக்குன்னு சொன்னேன். இதை பார்த்து நீ அழுத. சரி உனக்கு ஒரு டூ வீலரு நீ இ பைக் வாங்கிக்க, இல்லைன்னா வேறு ஏதாவது டூ வீலர் வாங்கிக்கப்பான்னு சொல்லி அதுவும் சொல்லியாச்சு. நான் இவளத்துக்கு இந்த இவளுக்கே தெரியாது ஒரு விஷயம். என் மயன் பேரில் ஏப்பா அவனுக்கு தான் அந்த செல்ஃபோன் டியூ முடிஞ்சிருக்கும்ல, அவன் பேரில் கூட ஒரு வண்டியை வாங்குப்பா, வாங்கி நீ கூட டீவை போடுப்பா, நான் தர்றேப்பா உனக்கு இஎம்ஐன்னு சொன்னவேன் நான். என் தலை மேலே சத்தியமாக, கடவுள் மேலே ஆணையா, எங்கள் பப்பு மேலே சத்தியமாக சொல்கிறேன். நான் சொன்னேங்க, ஆ வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், என் பொண்டாட்டிக்கு தானே செய்கிறேன்னு சொல்லி நான் தைரியமாக சொன்னேன். ஏன் உனக்கு எல்லா விஷயத்துலையும் நான் சப்போர்ட் தானே பண்ணுறேன், நீ தான் போய் உட்காந்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் சுகையில் சுகையில் சுகையிலுன்னு சொல்லி அவனுக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டு, அவனுக்கு எவனோ ஒருத்தன் யாரோ ஒருத்தன் கமெண்ட் போட்டால் இவன் என்ன பண்ணுவா? ஆ யாரோ கமெண்ட் போட்டாங்களாம், ஏப்பா தம்பி உன் வயசு என்ன அவ வயசு என்ன, உனக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆளை காதல் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி யாரோ கமெண்ட் போட்டாங்களாம். அதுக்கு இவன் என்ன பண்ணுவா? ஏ அதை வந்து இவன் லைவில் வந்து கமெண்டில் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி சுகையிலுக்கு ஒருத்தன் கமெண்ட் போட்டேன், அதுக்கு சுமி போட்டு அவனை திட்டுறா அப்படின்னு சொல்லி யாரோ சொன்னாங்களாம். உடனே அதுக்கும் வந்து உட்காந்துக்கிட்டு இவளை பிடிச்சிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ அவளுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? அவளை கூட கோத்தாங்கம்மா அந்த மகளை இந்த மகளேன்னு கூட திட்டிக்கிறலாம், தேனா முண்டை சூனா முண்டைங்களாம். ஆனால் சுகையிலுங்கிறவரை பேசினாதான் இவளுக்கு சுருக்குன்னு வருது. நல்லா பார்த்துட்டேன் சூர்யா இது வரைக்கும் ஆறு வருஷமாக பார்க்குறேன். அவள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்தே சுமிங்கிறவ யூடியூப் சேனல் இப்போ ரெண்டு வருஷமாக வச்சுருக்கா. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இவ வந்து அவளை திட்டிக்கிட்டு தான் இருக்கா. அவளும் பதிலுக்கு இவளை திட்டிக்கிட்டு தான் இருக்கா. இத்தனை நாள் இவ போலீஸ் ஸ்டேஷனுக்கு சுமி போனதே கிடையாது. இப்போ மாத்திரம் பாருங்க, ஆனா ஊனா போலீஸ் ஸ்டேஷன், ஆனா ஊனா எது எப்படி என் சுகையில நீ சொல்ல போச்சு? காரணம் சுகையில பற்றி இவ பேசுறது அவளுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்களுடைய காதல் தெய்வீக காதல், அமராவதி அம்பிகாபதி காதல், லைலா மஜ்னு, ஷாஜகான் மும்தாஜ். அதனால இந்த அம்மா பேசுறது அந்த அம்மாவுக்கு வந்து அப்படியே பொசு பொசுன்னு எரியுது. இவன் வெளியே இருந்தா தானே அவளை பற்றி ஏதாவது பேசி இது பண்ணுவா, இவளை தூக்கி ஜெயிலுக்குள்ளே போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை பண்ணுறா. நல்லா பண்ணு, நேராக ஸ்டேஷனுக்கு போ, கேட்பாங்க சுகைல் யாருன்னு, நான் பதில் சொல்லிக்கிறேன். நான் வந்து சுகைல் வந்து இவங்களுடைய எக்ஸ் இப்போ இப்போ நடப்பு லவ்வருங்க, ஏற்கனவே நாலஞ்சு லவ்வர் முடிச்சு போயிட்டாங்க, இப்போ கடைசியாக காலம் போன காலத்தில் இந்த பயலை பிடிச்சி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி நான் பேசிக்கிறேன். எங்கே எப்படி பேசணுமோ எனக்கு தெரியும், என் பிரச்சனை எப்படி சமாளிக்கணுமோ எனக்கு தெரியும். நீ எங்கே வேணாலும் வா, நான் துணிஞ்சு தான் நிற்கிறேன். ஸ்டேஷன் கூப்பிட்றியா வர்றேன், கோர்ட்டு கூப்பிட்றியா வர்றேன். இதில் உன் தலையில் நீ தான் இப்போ மண்ணள்ளி போட்டுக்கிற. எப்படி தெரியுமா? இவன் அடுத்து நாலாம் தேதி நவம்பர் நாலு உனக்கு வாய்தா, கோர்ட்டுக்கு நீ போகணும். உன்னால் வக்கீல் பிடிக்கவும் தெரியாது, போய் அதுக்கு பெட்டிஷன் போடவும் தெரியாது, நீ கோர்ட்டுக்கு வந்ததே ஆகணும். அதுக்கிடையில் நானே ஒரு சமரச தீர்வு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏற்படுத்தி பிரச்சனையில் முடிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் நீ வளர்த்துக்கிட்டே போகிற, உனக்கு சுகையில் வந்து நிற்க மாட்டேன். கடைசி வரைக்கும் நான் தான் வரணும். நீ ஜெயிலுக்கு போனாலும் நான் தான் உன்னை பெயில் எடுக்க வரணும், உனக்கு மனு பார்க்கணும்னாலும் நான் தான் மிச்சர் வாங்கிட்டு வரணும். ஏன்னா இவ போனாலும் மிச்சர் நான் தான் வாங்கணும், அவ போனாலும் மிச்சர் நான் தான் வாங்கணும். ஆக உண்மையான மிச்சர் மாமா நான் தான். இதுக்கு மேலே நான் என்னத்தை சொல்ல, என்னை நினச்சா சிரிக்கிறதா அழுகிறதானே எனக்கு தெரியலை. எப்படியோ போங்க, இன்னைக்கு ஒரு பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கு, வரட்டும். எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? பார்த்துருவோம். பாய்.